மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரவி என்ன மனோஜ் மாதிரியே என் மேல கோவப்பட ஆரம்பிச்சிட்டான். அவன் தான் முட்டாள்தனமா என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப எவ்வளவு சொல்லியும் ரவி நம்பவே மாட்டேங்கிறானே அப்படின்னு முத்து சொல்லும்போது, ஆமாங்க ரவி இப்படி பேசுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை, ஏன் இப்படிலாம் பேசுறாரு? மீனா, இது எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாம் இந்த நீத்துவோட டிராமாவா தான் இருக்கும் இது அப்படின்னு முத்து சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, நீத்து டிராமா பண்றாங்களா? இல்ல மீனா, அது வந்து நீத்துக்கு ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவி போயிடக்கூடாது, அதை எப்படியாவது தடுக்கணும்ன்றதுக்காக இப்படிலாம் கிரிமினலா யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. என்னங்க, தான் சொந்த ஹோட்டலையே யாராவது தீ வச்சு கொளுத்திக்கிருவாங்களா? தான் காலை உடைச்சுக்கிருவாங்களா? வலிக்கும்ல, எப்படி அவங்களுக்கு அவங்களா செஞ்சிருப்பாங்க அப்படின்னு மீனா கேக்கும்போது, ஏ மீனா, இந்த பார்லருமா பொய் சொல்லி மொத்த குடும்பத்தையும் 2 வருஷமா ஏமாத்தல, அந்த விஷயம் தானா வெளில வந்துச்சுல, அதே மாதிரி நீத்துவோட விஷயமும் வெளியில வரும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனா இந்த 275 வீட்டுக்கும் பூ ஆர்டர் எடுத்ததுல பூ ரொம்ப நல்லா கட்டி கொடுக்கறாங்கன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. விலையும் கட்டுப்படி ஆகுற அளவுக்கு இந்த பொண்ணு பூ கொடுக்கறாங்கன்னு சொல்லி கஸ்டமர்ஸ் எல்லாரும் பாராட்டுறாங்க. மேனேஜரே மீனாவை வந்து, பரவாயில்லையே, நீங்க பூ கொடுக்கறத பத்தி இங்க இருக்க வீட்டுக்காரங்க எல்லாருமே பாராட்டுறாங்க மீனா அப்படின்னு மேனேஜரும் பாராட்டுறாரு. மீனாவுக்கு இதுல நல்ல காசு வருது. இத பத்தி முத்து வீட்டுல இருக்க எல்லார் முன்னாடியும் பேசும்போது விஜயாவுக்கும் மனோஜுக்கும் எரிச்சலா இருக்கு. இவ எப்படிடா இப்படி சம்பாதிக்கிறா, இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. இந்த பக்கம் மனோஜ் கிட்ட ரோஹிணி பிசினஸ் விஷயமாவும் ஷோரூம் விஷயமாவும் நெருங்கி நெருங்கி பேசுறாங்க. மனோஜ பொசசிவ் ஆக்குறதுக்காகவே ரோஹிணி தெரிஞ்ச ஆளுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவரோட நெருக்கமா இருக்க மாதிரி பேசும்போது மனோஜுக்கு ரோஹிணிய பார்த்து ஜலசாகுது. ரோஹிணி கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேச ஆரம்பிக்கிறாரு மனோஜ். ரோஹிணி யோசிக்கிறாங்க, பரவாயில்லையே, நம்ம நடத்துற டிராமால மனோஜ் விழுந்துருவான், மனோஜ பத்தி எனக்கு தெரியாதா, என்கிட்டே அவன் ஜம்பம் பலிக்க போது இப்படியே டிராமா பண்ணுனா அவன் வளைஞ்சு அவன் வடிக்கிற சொல்லுல அவனையே வலிக்கு விழ செய்ய மாட்டானா, ஏன்ட்டையா அவன் கோவத்தெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்கான், அவனே இந்த டைவர்ஸ கேன்சல் பண்ணி நான் ரோஹிணி கூட தான் வாழ்வேன்னு சொல்லி அவங்க அம்மா முன்னாடியே சொல்ல வைக்கணும். மனோஜ் மட்டும் என் பேச்ச கேட்டா போதும், அதுக்கடுத்த ஆன்டி அது அங்கிள் அது மனோஜ என் பக்கம் இழுத்துட்டு நான் அப்படியே தனி கொடுத்தன போயிடுறேன் அப்படின்னு ரோஹிணி அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ரோஹிணி பிளான் பண்ற மாதிரியே மனோஜும் ரோஹிணி கிட்ட நெருங்கி வர்றான். பிசினஸ் விஷயமா பேசுறான், அதுக்கு அடுத்து பர்சனல் விஷயமாவும் பேச ஆரம்பிக்கிறான். ரோஹிணி தோல்ல கை போட்டெல்லாம் பேசுறாங்க. விஜயா முன்னாடி முத்து வந்து சொல்றாரு, மா என்னமோ சொன்னீங்க, சும்மா ஒரு பொட்டி கடை ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு. மீனா 275 வீட்டுக்கு பூ ஆர்டர் எடுத்திருக்கா. எல்லா வீட்டுக்காரங்களும் மீனாவோட பூ நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டுறாங்க. இதுல மீனாக்கு நல்ல லாபம் கிடைக்குது தெரியுமா அப்படின்னு விஜயா முன்னாடியும் மனோஜ் முன்னாடியும் முத்து சொல்றாங்க. இத பாக்குற விஜயா மனோஜுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. டேய், இவ எப்படா சம்பாதிக்கிறா? இந்த பூக்காரி சம்பாதிக்கிறது தாண்டா என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு விஜயா பேசும்போது மனோஜ் சொல்றான், மா இந்த மீனா ரோகிணி ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறம் தானம்மா இந்த மீனாக்கு ஆர்டர் கிடைச்சிச்சு. நான் வேணும்னா ரோஹிணி கிட்ட சொல்லி அந்த மேனேஜர் கிட்ட மீனாக்கு ஆர்டர் கொடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லட்டுமா அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது விஜயா மனோஜே ரெண்டு போடு போடுறாங்க. டேய், உன் வாயாலதான் உனக்கு கிடைச்ச ஆர்டரு கேன்சல் ஆச்சு, அத முத ஞாபகம் வச்சுக்கோ, ஒழுங்கா வாயை மூடிட்டு அமைதியா இரு. மீனா சம்பாதிக்கிறா எப்படியோ போறா, நம்மளுக்கு அது தேவையில்லை, நீ ஒழுங்கா சம்பாதிக்கிற வழியை பாடுறா அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. மனோஜும் புதுசா எடுத்த அந்த 65 வீட்டுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால புதுசா டீலர் கிட்ட இன்னைக்கு போய் பேச போறேன் அப்படின்னு ரோஹிணி கிட்டையும் சொல்றாங்க. ரோஹிணி உடனே, இங்க பாரு மனோஜ், ஏற்கனவே இந்த ஆர்டரை வச்சுதான் நீ கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இப்ப கிடைச்ச ஆர்டரை வச்சு கண்டிப்பா நம்ம லாபம் சம்பாதிக்கணும். அதனால நாம சொன்ன மாதிரியான ப்ராடக்ட் வாங்காம செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட் வாங்கி டெலிவரி கொடுத்துட வேண்டியதான், யாரும் கண்டுபிடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொன்ன பேச்ச கேட்டு மனோஜும் அதே மாதிரி 15 வீட்டுக்கு பொருளை கொண்டு இறக்கிடுறாங்க. பொருள் வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே பொருள் அவ்வளவு தரமா இல்ல, சீக்கிரமே ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு மேனேஜர் கிட்ட கம்ப்ளைண்ட்டும் பண்றாங்க. மேனேஜர், என்ன இது, மனோஜுக்கு ஆர்டர் கொடுத்தா கஸ்டமர்ஸ் எல்லாருமே இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துக்குள்ள மேனேஜரோட ஓனர் கோமாவில இருந்து ரெக்கவர் ஆகி வீட்டுக்கே வந்துடுறாங்க. அவங்கள பாக்குறதுக்காக கோகிலா மேடமும் வீட்டுக்கு வராங்க. மேனேஜரை கூப்பிட்டு, பிசினஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு, 275 வீட்டுக்கும் எல்லாரும் குடி வந்துட்டாங்களா, எல்லாருக்கும் நம்ம சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டோமா, எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்களா அப்படின்னு கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு விசாரிக்கும் போது மேனேஜர் சொல்றாரு, இல்ல மேடம், மனோஜுக்கு நீங்க கொடுத்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டோம். அப்புறம் ரோஹிணிங்கிறவங்க அவங்க தான் வந்து உங்ககிட்ட ஆர்டர் புடிச்சாங்களாம், நான் தெரியாம அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன், அதனால அவங்க ஹஸ்பண்ட் மனோஜ் அவங்கள டைவர்ஸ் பண்ற அளவுக்கு போயிட்டாராம் அப்படின்னு வந்து எங்க கிட்ட அழுதாங்க. பாவமே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம்னு நினைச்சிட்டு மறுபடியும் அந்த ஆர்டரை மனோஜுக்கே கொடுத்துருக்கேன். ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து இந்த பிசினஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்க கிட்டே கொடுத்துருக்கேன். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு மேடம், 15 வீட்டுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் டெலிவரி கொடுத்துட்டாங்க. ஆனா 15 வீட்டுல இருந்தும் கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு, எல்லா பொருளும் தரமில்லாததா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோகிலா மேடம் சொல்றாங்க, என்ன மேனேஜர் சொல்றீங்க, நான் இப்பதான் பார்வதி வீட்ல இருந்து வரேன். ரோஹிணிய இந்த ஆர்டர் கேன்சல் ஆனதுனால மனோஜ டிவோர்ஸ் பண்றாரா? கிடையவே கிடையாது. ரோஹிணி மனோஜ பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்காங்க. ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு. இந்த விஷயத்த மறைச்சு மனோஜ கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க. அதனால்தான் மனோஜ் அவங்கள டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இவங்க குடும்பத்தை மட்டும் ஏமாத்தல, பிசினஸ் பிடிக்கணும்ன்றதுக்காக மேனேஜரையும் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கோகிலா மேடம் சொன்ன உடனேயே அந்த எம்டி மேனேஜர் கிட்ட சொல்றாங்க, ரோஹிணிக்கு கொடுத்த அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுங்க, தரமான பொருள் கொடுக்கணும் தான் அக்ரிமெண்ட்ல இருக்கு. இந்த மாதிரி பொய் சொல்லி ஆர்டர் பிடிக்கவும் கூடாது. ஆர்டர் பிடிச்சதோட இல்லாம தரமில்லாத பொருளை கொடுத்தாங்கன்னா அவங்க ஆர்டரை முதல்ல கேன்சல் பண்ணுங்க. 15 வீட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுனதுனால நம்மளுக்கு நஷ்டம் ஆயிருக்குன்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போடுங்க, நம்மளுக்கு நஷ்டீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மேனேஜருக்கு ஆர்டர் போடுறாங்க. மேனேஜரும் மனோஜுக்கு கால் பண்ணி, உங்களுக்கு கொடுத்த ஆர்டரை நாங்க கேன்சல் பண்றோம், அதோட எங்களுக்கு நஷ்டீடு கொடுக்கறதுக்காக கோர்ட்ல கேஸும் போட்டிருக்கோம், தரமில்லாத பொருள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மேனேஜர் போன் பண்ணி சொல்றாங்க. மனோஜும் ஆடி போயிடுறான். இந்த விஷயம் விஜயாவுக்கு அண்ணாமலைக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. அண்ணாமலை திட்டுறாரு, டேய் ரோஹிணி எப்போ இந்த ஆர்டரை எடுத்து கொடுக்கறாளோ அப்பவே நீ வேணான்னு சொல்லிருக்கணும், அப்பயாவது எங்க கிட்ட கேட்டிருக்கணும், நீ எதுவுமே கேட்கல, சரி சரின்னு தலையாட்டிட்டு அமைதியா இருந்துட்ட. அதுதான் ரோஹிணி பேச்ச கேட்டு தரமில்லாத பொருளை கொடுத்துருக்க. ஏண்டா நீ யோசிக்காம தரமான பொருளை கொடுக்கல? இந்த ஆர்டர் கேன்சல் ஆனது மட்டும் இல்லாம இப்ப நஷ்ட ஈடும் கேட்டிருக்காங்க. நஷ்ட ஈடு 1க்கு 2 மடங்கு போட்டிருப்பாங்க. கோர்ட்டு மூலம் போறாங்க அப்படின்னா உனக்கு இன்னும் நஷ்டம் தான் ஆக போகுது. ரோஹிணி வந்து ஆர்டர் புடிச்சு கொடுத்ததுனால இப்போ பிரச்சனை இன்னும் பெருசா இருக்கு. முதல்ல ரோஹிணி இந்த ஆர்டர் புடிச்சு கொடுத்ததுனால தான் அந்த பினான்சியர்ட்ட போய் 30 லட்ச ரூபாய் கடன் வாங்கின. இப்போ கடனுக்காக நானும் அம்மாவும் கையெழுத்து போட்டுட்டு திரியிறோம். மறுபடியும் இந்த ஆர்டரை ரோஹிணி வாங்கி கொடுத்தான்னு இப்போ கோர்ட்டு மூலமா நஷ்டஈடு கட்ட போற. போடா, இந்த ரோஹிணியால உனக்கு நஷ்டம் தான் வருது அப்படின்னு அண்ணாமலை திட்டிட்டு இருக்காரு. மனோஜை தேடி அந்த பினான்சியர் மறுபடியும் வீட்டுக்கு வர்றாரு. அண்ணாமலை கேக்குறாரு, என்னங்க எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன சார் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக வட்டி கூட வேண்டான்னு சொல்லி அந்த 30 லட்சத்துக்கும் வட்டி இல்லாம நான் அசல் மட்டும் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா மனோஜ் எனக்கு தெரியாம இன்னொரு பினான்சியர்ட்ட போய் கடன் வாங்கியிருக்காரு. அப்படின்னா ஏன் பணத்தை எப்படி அடைப்பீங்க? நான் மட்டும் எதுக்காக உங்களுக்கு வட்டி வேணாம் அசல் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி உங்களுக்காக இறக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பினான்சியர் கோபத்தோட கத்துறாரு. அண்ணாமலை கேக்குறாரு, என்னடா மனோஜ் என்ன நடக்குதுங்க? இல்லப்பா அது வந்து இந்த 275 வீட்டுக்கான ஆர்டர் திரும்ப கிடைச்சிச்சா, அதுக்கு பொருள்லாம் வாங்கணும், டீலர்ஸ்க்கு பணம் கட்டணும், அதுக்காக தான்ப்பா வேற ஒரு தட்ட பணம் வாங்கினேன். இந்த ஆர்டரை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டா அந்த கடனை கட்டிடுவேன்ப்பா அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, எப்படி கட்டுவ மனோஜ், எப்படி கட்டுவ? அதான் அந்த ஆர்டர் மறுபடி கேன்சல் ஆயிடுச்சே அப்படின்னு பினான்சியர் கேக்குறாரு. விஜயா அதிர்ந்து போய், என்ன சார் என்ன சொல்றீங்க? அந்த ஆர்டர் இப்பதானே கிடைச்சிச்சு, எப்படி கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க? என்னம்மா எங்களுக்கெல்லாம் எந்த விஷயமும் தெரியாது, நாங்க என்ன ஏசி ரூமுக்குள்ளே இருப்போம்னு நினைச்சீங்க? நாங்க யார் யாருக்கு கடன் கொடுத்துருக்கோமோ அவங்களோட மூமெண்ட்டை கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே இருப்போம், எங்க போறாங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு. மனோஜ் எனக்கு தெரியாம இன்னொரு பினான்சியர்ட்ட பணம் வாங்கினதும் எனக்கு தெரியும், இந்த ஆர்டர் கிடைச்சதும் எனக்கு தெரியும், இப்ப இந்த ஆர்டர் கேன்சல் ஆனதும் தெரியும். இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.